வணக்கம்.
ஐயா வணக்கம்.
பரிணாம சித்தாந்தத்தின்படி நான் ஏன் வெங்கடேசன் ஒரு கேள்வி 8ஆம் பக்கத்துல பரிணாம சித்தாந்தத்தின்படி, பரிணாம சித்தாந்தம் 8ஆம் பக்கம் பரிணாம சித்தாந்தத்தின்படி, அதாவது பரிணாம சித்தாந்தம் ரொம்ப முக்கியமானது. அதாவது இவ்வளவு பெரிய அறிவாளி வெங்கடேசன் இதே மாதிரி டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் அவர் வாழ்ந்த காலத்துல அந்த மருத்துவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டார், எந்த பதிலும் கிடைக்கல. ஆனா பரிணாம சித்தாந்தத்தை புரியாததுனாலதான் அந்த பதில் வரல. ஆனா பரிணாம சித்தாந்தத்தை புரிந்தவர்கள் சித்தர்கள். அதனாலதான் நம்ம எவல்யூஷன் ப்ராசஸ்லேருந்து வரனால தான் நம்ம தெளிவாட்டிக்கிறோம். அப்ப பரிணாம சித்தாந்தத்தை புரிந்து கொள்ளாமல் கேள்வி கேட்பது என்பது வேறு, பரிணாம சித்தாந்தத்தை புரிந்து கொண்டு கேள்வி கேட்க இங்கதான் தப்பு நடக்குது. வித்தியாசம் புரியுதா?
புரியுதுங்க, புரியுது, புரியுது.
பரிணாம சித்தாந்தம் தெரியாம கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை கூமுட்டை பண்ணிடுவாங்க. என்னது?
ஆமாம்.
பரிணாம சித்தாந்தம், நீங்கள் பரிணாம சித்தாந்தத்தை தெரியாமல் கேள்வி கேட்டால் நீங்கள் கூமுட்டை ஆயிடுவீங்க. ஏன்னா பரிணாம சித்தாந்தம் தெரியாம தான் மருத்துவர்கள் இருக்கிறாங்க.
சரி.
அதனாலதான் பரிணாம சித்தாந்தம் நாம் மிகவும் முக்கியமான, அதாவது கல்விக்கு கரை கிடையாது. கற்பவர் நாள் சில மெல்ல நெளிக்கின் பிணிவல தெளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலின் குறுகின் வகை தெரிந்து. இது என்ன கேட்டீங்கன்னா கல்விக்கு கரையே கிடையாது. கற்பவர் நாள் சில, இந்த கற்பவர் கொஞ்ச நாள் தான். ஆக மெல்ல நினைக்கின் பிணிவல. அதனால நீங்க நினைச்சு பார்த்து முன்னேறணும். அப்ப நீங்க தேர்ந்தெடுக்கிறது ஒன்ற பொறுப்பு. இந்த தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது selection is must, selection is best அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நீ எதை தேர்ந்தெடுத்துக்கிட்டாய் அந்த சாபம் வந்தே தீரும். எதை தேர்ந்தெடுக்கிறாய் அந்த சாபம் வந்து தீரும். என்ன நல்லமுத்து, எதை நீ தேர்ந்தெடுக்கிறாய் அந்த சாபம் வந்தே தீரும்.
ஆ.
எதை தேர்ந்தெடுக்கிறாயோ அந்த சாபம் வந்து தீரும். நல்லதை தேர்ந்தெடுத்தால் நல்லது வந்து சேரும். நல்லதை தேர்ந்தெடுத்தால்
வந்து சேரும். ஐயா, எத்தனை பக்கம் ஐயா?
தீமை எட்டாம் பக்கம், எட்டாம் பக்கம், எட்டாம் பக்கம், எட்டாம் பக்கம்.
அந்த பக்கம்?
அதை அப்படியே பேசுறது டக்குன்னு மறந்துட்டேன். அதை எடுத்து வச்சிருக்கேன், உங்களுக்காக எடுத்து வச்சேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி.
அது முக்கியமானது. நான் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும். நான் மிகவும் முக்கியமானதை நீ இப்ப எல்லாருமே பள்ளிக்கூடம் போயாகணும். இப்ப நான் வந்து இப்ப 25 வருஷம் இந்த பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கிறேன். இப்பதான் எல்லாரும் தைரியம், எல்லாத்துக்கும் துணிந்து தைரியம் வந்து இந்த துணிச்சல் வரைக்கும் 25 வருஷம் நான் போராடி இருக்க வேண்டியிருக்கு. 25 வருஷத்துக்கு முன்னாடி வெங்கடேசன் சந்திக்கிறப்ப எந்த நிலை, இப்ப என்ன நிலை, எல்லாரும் கத்துக்க முடியும்னு நான் சொல்றேன். அப்ப மறுபடியும் நம்ம மீண்டும் ஆனாவானா படிக்கிற மாதிரி தான். மீண்டும் ஆனா அவனை படிக்கிறது தான். நல்ல வேளை தமிழ்ல கண்டுபிடிச்சு கொடுத்தங்காட்டி நமக்கு தப்பிச்சிட்டோம். இதே ஆங்கிலத்துல இருந்தா பிடிச்சி மோசமா போச்சு, மான மரியாதை எல்லாம் போயிருக்கு, மீண்டும் நம்ம பிச்சைக்காரன் மாறி இருப்போம். நல்ல வேளை தமிழ்ல, உலகத்தின் மூத்த மொழி தமிழ்ல கிடைச்சிருச்சு. ஆகையினால நான் மிகவும் முக்கியமானவற்றை எட்டாம் பக்கம் நான் மிகவும் முக்கியமானவற்றை தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று மேற்படி பாடல் கூறுகிறது. உணவை விட முக்கியமான பொருள் இருக்கவே முடியாது. உணவை விட முக்கியமான பொருள் உலகத்தில் இருக்கவே முடியாது. வாசகர்கள் என்னை கேட்கக்கூடிய முதல் கேள்வி, மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில் நான் எதிர்க்க துணிந்தேன் என்பது அதற்கு பதில். நான் வந்து மருத்துவ உலகம் பல நூற்றாண்டுகளாக சொல்லி வருகின்ற அடிப்படையில் கருத்துக்களை, அதாவது பல நூற்றாண்டுகளை கூறி வரும் கருத்துக்களை எந்த அடிப்படையில் நான் எதிர்க்க துணிந்தேன், எந்த அடிப்படையில் எதிர்க்க துணிந்தேன்னா அதுக்கு கரெக்டாக 20,000 ஆண்டுகளுக்கு பின்னாடி போகுது. ஆக நாங்கள் வந்து பல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கலை இருக்கிற முண்டம், அதனால நாங்கள் உன்னை எதிர்க்கிறோம்டா அப்படிங்கிறோம். இப்போ புரியுதா உங்களுக்கு? சித்தர்கள் கொலையும் திருவள்ளுவர், நல்ல வேளை வெங்கடேசன் ஒருத்தர் வந்தாரு. திருவள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முன்னாடி திருவள்ளுவர் கடைபிடிச்சாரு. அதுக்கப்புறம் ஜெர்மன் டாக்டர் 120 ஆண்டுக்கு முன்னாடி ஜெர்மன் டாக்டர், ரெண்டு பேர்த்தையும் வச்சுதான் எல்லாத்தையும் எதிர்க்க ஆரம்பிக்கிறோம். எல்லாத்தையும் நம்மளை என்ன நம்ம உலகத்தில் இருக்கிற அனைத்தையும் எதிர்க்க ஆரம்பிக்கிறோம். அதாவது தீயதை அத்தனையும் தவறான முறையில் சொல்லிக் கொடுத்து நம்மளை உடலை மீண்டும் மீண்டும் பலகீனமாக்கின்ற எல்லா முண்டங்களையும் எதிர்க்க ஆரம்பிக்கணும்னா நமக்கு இந்த அடிப்படை விஞ்ஞானம் புரியாமல் செய்ய முடியாது. சரியா? ஆக நம்முடைய ஆராய்ச்சி என்பது, கிழக்கத்து ஆராய்ச்சி என்பது விண்வெளியிலிருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது எங்கிருந்து? ஆகாயத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அதுதான் விஸ்வன், விஸ்வநாதன், விஸ்வன், ஆகாயம், அண்டவெளியன் அப்படிலாம் சொல்றாங்க. ஆகாயன், அண்ட. இப்ப என் குழந்தை கூட, என் பேர குழந்தை கூட வியன்னு பேரு வச்சிருக்கேன். வியன்னு விரிந்து போற விண்வெளியன்னு பேரு. வியாழன்னா பெருசுன்னு அர்த்தம். என் பையனுக்கு கூட, பேரனுக்கு கூட என் பொண்ணு பேர் வச்சிருக்காங்க. வாகை வியன்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த வியன்னா விரிவு, விண்வெளின்னு அர்த்தம். அப்ப நம்ம கல்வி வந்து அண்டவெளி அடிப்படையாக கொண்டது, அதாவது ஆட்டம் அடிப்படையாக கொண்டது, அணுவை அடிப்படையாக கொண்டது. ஆட்டம், அண்டம், அலை, அதாவது சிங்குலாரிட்டி, அதாவது ஒற்றை புள்ளி, ஆதி பகவன் உலகத்தில் தோன்றிய முதல் புள்ளி ஒற்றை புள்ளி. அது கோடிக்கணக்கான ton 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 எடையுள்ள சக்தி புள்ளி. அதுக்கு பேர் சக்தி புள்ளின்னு சொல்லுவாங்க. அதுதான் அது சிங்குலர், ஆங்கிலத்தில் சிங்குலாரிட்டின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சிங்குலாரிட்டி பிசிக்கல், அதாவது நீங்க பிசிக்ஸ் படிச்சுன்னா தெரியும், குவாண்டம் பிசிக்ஸ் படிக்கணும். குவாண்டம் பிசிக்ஸ் வேற ஒன்றும் இல்லை, அணுவையும் அலை, அது அணு என்பது அலையாகவும் இருக்கும், துகளாகவும் இருக்கும். இதுதான் குவாண்டம் பிசிக்ஸ். குவாண்டம் பிசிக்ஸ் ஒன்றும் கிடையாது, இது திடப்பொருளாவே இருக்கும். இந்த கிளாசிக்கல் பிசிக்ஸ் வெக்கம் கட்டுறது, அது திடப்பொருளாவே இருக்கும், எதற்கும் ஆகாது. அது அதை படிச்சு ஒன்றும் ஒன்று ஒரு ஒரு கோழி முட்டையில கூட என்னமோ சொல்ல மாதிரி, என்னமோ சொல்ல அந்த மாதிரி தான் அது, எதுக்கும் ஆகாதது. அது இது அடிப்படை கட்டமைப்பு ஆகுமே தவிர, அழகை மட்டும் பேசுமே தவிர உள்ள இருக்கிற நடத்தையை பத்தி பேசுறது கிளாசிக் பிசிக்ஸ். வெளியே இருக்கிற புற அழகு மட்டும் பேசி வீணா போறதே இந்த கிளாசிக்கல் பிசிக்ஸ். நான் சொல்றது அக அழகை பேசுவது வந்து குவாண்டம் பிசிக்ஸ். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அண்டவெளியை அடிப்படையாக கொண்டது. ஆக அண்டவெளியை அடிப்படையாக கொண்டுதான் ஆரம்பமாகிறது. அதனாலதான் வந்து நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக சொல்லப்படுகின்ற இந்த மருத்துவத்தை மருத்துவம்னா எல்லாமே தான். நான் சொல்றது எல்லா மருத்துவமே நான் சொல்றேன். உலகத்தில் இருக்கிற அனைத்து மருத்துவம் தான். இது குறிப்பிட்ட மருத்துவம், அந்த மருத்துவம், இந்த மருத்துவம், மலர் மருத்துவம், அப்புறம் லேகிய மருத்துவம், அப்புறம் மருந்து மாத்திரை, ஸ்டீராய்டு மருத்துவம், அது கிடையாது. மருத்துவ உலகம் சொல்லி வருகின்ற மொத்த மருத்துவத்தை நம்ம என்ன பண்றோம்? எதிர்க்கிறோம். உலகம் கூறி வருகின்ற கருத்துக்களை எந்த வகையில் நாம் எதிர்க்க துணிந்தேன் என்று சொன்னால், நான் எதிர்க்கவே துணிந்தேன் என்று சொன்னால் அதற்கு பதில் பின்வருமாறு. கிழக்கத்திய ஆராய்ச்சி விண்வெளியிலிருந்து ஆரம்பமாகிறது. 15,000 ஆண்டுகளுக்கு முன்பாக ராவணன் மாமனார் மண்டோதரியின் தகப்பனார் மயன் எழுதிய முதல் வேதம் 4 வேதங்களுக்கு முந்தியது. பிரணவ வேதம் பிறல் கூட்டல் நவம். பிரணவம் இந்த சுத்தமான தமிழ் வார்த்தை குழந்தையை குறிக்கும். ஓம் என்பது ஓங்குக என்ற சுத்தமான தமிழ் சொல்லின் சுருக்கம். பிரணவ வேதம் சகல கலைகளுக்கும் அடிப்படையானது. இதுவே தற்போது குமரியில் வள்ளுவ சிலை அமைத்த சிற்பக்கலை வல்லுநர் திருவாளர் கணபதி ஸ்தபதி அவர்களிடம் மட்டுமே இருக்கிறது. 15,000 வருடங்களுக்கு முந்தைய தமிழ், கல் தோன்றி மண் தோன்ற காலத்தில் முன் தோன்றிய மூத்த தமிழ் தற்போது புரிந்து கொள்ள நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அறிவை உலகமே இழந்துவிடும் நிலையில் நாம் இருக்கிறோம். மிகப்பெரிய அறிவியலை இழந்து விடுகின்ற நிலையில் நாம் இருக்கிறோம். இங்கதான் கரெக்டா பிடிச்சாச்சு. எங்க வந்து பிடிச்சாச்சு? எங்க வந்து பிடித்திருக்கிறோம்?
மிகப்பெரிய அறிவியலை இருந்து மேலே வந்திருக்கு பிடிச்சிருக்குங்க.
இப்பதான் பிடிச்சிருக்கிறோம். 2000 ஆண்டு முட்டடிச்சாச்சு. ஆக தற்போது புரிந்து கொள்ள முடியாத நிலையில், தற்போது புரிந்து கொள்ள நமக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அறிவை உலகையே இழந்துவிடும் நிலையில் நாம் இருக்கிறோம் என்பது மிகவும் கசப்பான உண்மை. நல்ல வேளையாக மேற்கு இங்கதான் அங்க மாட்டிக்கிட்டோம். இப்ப வந்து எங்க வந்து பிடிச்சிருக்கிறீங்க? கசப்பு. இது வரைக்கும் நீங்க கசந்து போய் வாழ்க்கை சலித்து போய் தற்கொலை பண்ண, நோய் வந்து தற்கொலை பண்ணவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? நோய் வந்து தற்கொலை பண்றவங்க எத்தனை பேரு? நோய்க்கு செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு கடைசியில் ஆஸ்பத்திரியில இருந்து செத்து போய் வரவங்க எத்தனை பேரு? இத்தனையும் கேவலமான சாவா நடந்திருக்கு. இத்தனையும்
கேவலமான சாவு நடந்திருக்கு.
யாராவது ஒரு ஆரோக்கியமா ஆஸ்பத்திரிக்கு போய் சந்தோஷமா வந்தவன் யாராவது இருக்கான்? ஆஸ்பத்திரிக்கு போய் சந்தோஷமா இருக்கணும்னு ஒருத்தனை காட்டுங்க பார்க்கலாம். உலகத்துல ஒரு ஆளை காட்டுங்க பார்க்கலாம். <laughs> ஒரு பயலாவது தைரியமா இருப்பானா? சொல்றதுக்கு தைரியம் வருமா?
கிடையாதுங்க.
ஏன்னா அவன் அவன் அவனதான் தீர்ந்த அவன் முடிச்சு போட்டு விட்டுருவான்.
கிடையாது.
நிறைய யோகா மாஸ்டர் மாட்டிக்கிட்டானுங்க. இப்ப என்ன, இப்ப ஒண்ணும் இல்லை, இந்த நீர் மருத்துவம் வேகமா பரவுச்சுன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற யோகா மாஸ்டருக்கு பூரா ஒன்னா ஒழுங்கா இதை கத்துக்கணும், இல்லாட்டி தற்கொலை பண்ணிக்கணும். வேற வழியே இல்லை. எல்லாம் மூட்டு வலி கேஸ். நல்லா தெரியும் எனக்கு. இயற்கை உணவு சாப்பிட்றவன், சாப்பிடாம இருக்கிறவன், அது ஆயுர்வேத அங்கு பஞ்சு எல்லாருமே சக்கரை நோயாளிகள். எல்லாருமே
சர்க்கரை நோயாளிங்க.
ஒருத்தரும் தப்பிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. அதனால இவனுக்குள்ள வெக்கமான வந்து என்னடா இது 25 எல்லாம் நீங்க வேகமா பரவுச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப பேசாம அப்படி மறைமுகமா வந்து கேட்பானுங்க, ஐயா சொல்லிக் கொடுங்க, ஏன்டா முதல்ல தானே சொன்னேன், இதுக்கு மேல நான் சொல்லேன், ஏன்டா டேய் அப்படியா 4-5 வருஷம் கூட சொன்னடா, அட முண்டைங்களா ஏன்டா கத்துக்கல, அடி வாங்குமில்ல, அப்புறம் அவங்க பொண்டாட்டி பிடிச்சி ஏத்துவாள், ஏன்டா டேய் இவ்வளவு பேசுறியா, உனக்கேண்ட மூட்டு வலி, பொண்டாட்டியே கேட்பான், ஏன்டா எல்லாத்துக்கும் ஊருக்கு வைத்தியம் பண்ற, உனக்கேண்ட வைத்தியம் பண்ணி, உனக்கேண்ட வைத்தியம் பண்ணிக்கலன்னு கேட்பான். அப்பதான் செருப்படி கொடுக்கும். எங்க வீட்டுக்காரர் என்னை கேட்க முடியாது. எங்க வீட்டுக்காரர் என்னைய
கேட்க முடியாது.
ஏ பாரு, எல்லாம் ஆப்பு வச்சாச்சு. அது இதுதாங்க, இதுதான் ஏழாம் அறிவு. எங்க வீட்டுக்காரர் என்ன கேட்க முடியாது. இப்போ இந்த காலையில காய்கறி கடை வரைக்கும் போயிட்டு வந்தேன். ஏதோ வாங்கிட்டு போனாங்க. நான் கூடயே போனேன். இன்னைக்கு சும்மா எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு, அது வரைக்கும் போலான்னு போனேன். போனேன்னே என்னமோ வாங்கினாங்க. வாங்கி பைத்துக்கு எங்கே ஏறி கொடுத்துட்டாங்க. நான் சொன்னேன், 3 வேளை முக்கு மூக்கு பிடிக்க திங்கிறீங்க, இது கூட தூக்க முடியாதுன்னு கேட்டேன். ஐயோ நீங்க தூக்கிட்டு அப்ப நான் தூக்கிட்டு வந்தேன். அப்ப நான் சொன்னேன்,
<laughs>
அதாவது நான் சொன்னேன், இதுதான் யோக மார்க்கம். பாரு என்ன சொல்றாங்க, எங்கேயும் போல இங்கதான் இருக்கேங்கிறாங்க.
<laughs>
கரெக்டா காது கேட்டுருச்சு. அவங்க காது கேட்க அவங்க நான் தான் தூக்கிட்டு வந்தேன் அதையே. அதாவது ஒரு சின்ன பையன் மீறி போனா ஒரு 2 கிலோ கூட எடை இருக்கு. அது சோம்பேறித்தனம். நான் சொன்னேன், நான் எனக்கு சோம்பேறித்தனம் என் வாழ்க்கையில கிடையவே கிடையாது. நான் சோம்பேறித்தனம் என்பது என் வாழ்க்கையில கிடையவே கிடையாது.
வாய்ப்பு.
நான் வாத்தியார்ட்ட ஒழுங்கா படிச்சிருக்கேன். நான் வந்து சோம்பேறி அதை
சோம்பேறித்தனமெல்லாம் கிடையாது. தூக்கிட்டு வாவே, அது ஒண்ணும் செய்ய முடியாது.
அது பாருங்க, யாரு நீ தூக்கிட்டு வா. அதாவது புருஷனுக்கு அதாவது பொண்டாட்டிக்கு புருஷன் அடக்கமானவனும் அப்படி நிரூபிக்கிறாங்களா? அடடாடாடா, நான் போச்சாது போதுன்னு தூக்கிட்டு வந்தா அவங்க அப்படி நினைக்கிறாங்க.
ம்.
அதே இந்த அடக்கமான வேலை, அதாவது எப்பயுமே அவங்களுக்குள்ள சரி சரி அப்படி ஒரு சந்தோஷம் இருந்துட்டு போட்டு இப்ப என்ன, அதனால என்ன.
1000 வேலை நாங்க செய்யறோம். இது ஒரு தூக்கிட்டு வர என்னங்க, எல்லா வேலையும் நாங்க தான் செய்யறோம்.
ஆமா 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 ஆமா, சரி சரி சரி.
இது ஒரு வேலை செய்ய முடியாது.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், சரி பரவாயில்ல, அப்படியே ஒரு சந்தோஷம் வந்துட்டுமே, இப்ப என்ன அதனால என்ன. அதாவது ஊர் பழமொழி சொல்லுவாங்க, ஊருக்கு ராஜாவா இருந்தாலும், ஊருக்கு ராஜா வந்து பொண்டாட்டிக்கு ஊருக்கு ராஜாவா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு புருஷனுங்கிற மாதிரி தான்.
<laughs>
ஊருக்கு ராஜாவா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு ம் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதா.
பொண்டாட்டி புருஷன் தான்.
சரி சரி, நம்ம சமரசமா இருந்தா பிரச்சனை இல்லாம இருந்தா சரி. அப்போ நாம் இருக்கிறோம்.
அவ்வளோதான்.
அதாவது நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னா நான் என் வீட்டுக்காருக்கு நிரூபிச்சு காட்டணும். என்னது?
வீட்ல இருக்கிற நிரூபிச்சு காட்டணும்.
என் வீட்டுக்காரர் நிரூபிச்சு காட்டணும், என் குழந்தைகளுக்கு போதும். என்னுடைய குழந்தைகளுக்கு நிரூபிச்சு காட்டினா போதும், என் வீட்டுக்காரர் நிரூபிச்சு 3 பேருக்கு நிரூபிச்சு காட்டாச்சு, முடிஞ்சு போச்சா? இல்வாழ்வான் என்பன் இயல்புடைய மூவருக்கும் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பன் இல்வாழ்க்கையில் இருக்கிற கணவன் 3 பேத்துக்கு நிரூபிக்கணுங்கிறான். யாரு? அப்பா அம்மா. அது அப்பா அம்மா போய் கோவிந்தாவாயி 25 வருஷம் ஆச்சு, அவங்க பரலோகம் போய் சேர்ந்துட்டாங்க. 2 பேருமே புற்றுநோயாளிகள். ஒருத்தர் சக்கரை நோயாளி, ஒருத்தர் புற்றுநோயாளி. எங்க அப்பா வந்து சக்கரை நோயாளி, கால் அழுகி போய் செத்தாரு. எங்க அம்மா புற்றுநோயாளி, மார்பு அழுகி போய் செத்தாங்க. சரிங்களா? அப்ப அவங்க போய் இன்னும் பரலோகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இனியன் ஒழுங்கா வாழ்ந்துட்டு இருக்காரு, கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஓ பையன் பரவாயில்லடா அப்படின்னு. இப்ப அதுக்கப்புறம் பையன் பரவாயில்லோ, இப்ப எல்லாத்துக்கும் வைத்தியம் பாக்குறாங்கடான்னு தெரிஞ்சு போச்சு, என் பையன் வைத்தியம் பாக்குறான் அப்படின்னு.
<laughs>
உண்மையாலுமே ஆன்மா இருந்தா கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ஆமாங்க ஐயா.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அது இருக்கிறாங்க இல்ல. இப்ப நான் எதுக்கு சொல்றேன்னா, என் வீட்டுக்கு இப்ப நான் மட்டும் சக்கரை நோயோட லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு இருக்க ஆள் எந்திரிச்சு 4 மணிக்கு இருந்து இரும்பிட்டு காப்பி போட்டு கூட டீ போட்டு ஒரு நாள் கூட எங்க வீட்டுக்கார்ட்ட வேலை வாங்குறதே கிடையாது. 25 வருஷமா ஒரு டீ போட்டு கொடு, ஒரு காப்பி கேட்டதே கிடையாது, சரித்திரமே கிடையாது. அவங்களா லெமன் டீ போட்டு கொடுத்தா தான்.
அவங்கள
லெமன் டீ போட்டு குடுத்தா தான்.
நான் சொல்லுவேன், லெமன் டீ கொடுக்குறியா கண்ணு குருடாயிரம் சொல்லிட்டு குடிப்பேன். நீ கொடுக்குற, நீ விவரமா தான் கொடுக்குற, ஏன்னா சீக்கிரம் கண்ணு போயிடும். லெமன் டீ தொடர்ந்து சாப்பிட்டா அதுல இருக்கிற பாஸ்பரஸ் பொட்டாசியம் கண்ணுல ஏறி கண்ணை குருடாக்கிடும். அது எனக்கு தெரியுது, அதுவும் தெரியும். ஓ, விவரமா தான் நீ கொடுக்குறேன்னு அவங்க ஒன்றும் கண்ணாடி போடாம இருக்கிறாங்க. நம்மளை கண்ணாடி போட முயற்சி பண்றாங்க, அது நடக்காது. ஏன்னா நான் உடனே தண்ணிக்கு போயிரும்ல, தண்ணிக்கு மாறணும்னு வச்சுக்க அந்த உப்பெல்லாம் வெளியே எடுத்துடலாம். அந்த உப்பு வந்து பயங்கரமானது. உப்பு என்பது, உப்பு வந்து என்ன பண்ணுது, மூளை கெடுத்துரும். அந்த மூளை கெடுக்காம தடை செய்யறது கண்ணு. இந்த கண்ணு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, அது அப்புறம் நான் இன்னும் அடுத்த வகுப்புல நான் பேசுறேன். இப்ப இவங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். ஆக மேற்கத்திய உலகம் ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டது. இங்கதான் தப்பு நடக்குது பாருங்க. அதாவது மேற்கு நாகத்தினுடைய அறிவு, அதாவது நான் சொல்றது மேற்கு நாட்டு சித்தாந்தம், மேற்கு நாட்டு மருத்துவம், மேற்கு நாட்டு ஆண்கள் பெண்கள் அனைவருமே ஐம்புலன்கள் அடிப்படையாக கொண்டவை. ஐம்புலன்கள்னா மெய்வாய் கண், நாக்கு ருசி, இது வந்து நாக்கு ருசி, கண்ணு, காது, மூக்கு, விபச்சாரம் எல்லாம் அதுல வந்துருது. ஆகையால் அது அடிப்படையிலே குறைபாடு உடையது. எங்க ஐந்தாம் அறிவுல நிக்கிறானுங்க. யாரு ஐந்தாம் அறிவுல யாரு நிக்கிறாங்க? மேற்கு நாட்டு உலகம். புரியுதா?
ஐயா. உணவு முறையிலே.
ஆமா, எதில் நிக்கிறாங்க? மேற்கு ஐம்புலன்கள், மெய்வாய் கண் மூக்கு செவி. மெய்வாய் கண் மூக்கு செவிக்கு வேலை கொடுக்குறவங்க, வாய்க்கு வேலை கொடுக்குறவங்க தின்னுட்டுதான் நம்மளை விட அதிகமா திங்கணும். அவன் தான் அமெரிக்காரன் லண்டனுக்கு தின்னுட்டே இருப்பானுங்க. பன்னி குட்டி மாதிரி திம்பானுங்க. எப்படி திம்பானுங்க?
அதான் அதான் புரியுதுங்க ஐயா. அதிகமா அளவுக்கு அதிகமா
பன்னி குட்டி தின்னுட்டே இருப்பாங்க. அவங்க பண்ணுன்னு பார்த்தீங்க, ஒரு பண்ணே 1 கிலோ இருக்குங்க. காலையில பண்ணுல பாத்தீங்கன்னா பன்னி கறி வைப்பான், கொழுப்பு கறி வைப்பான், ஐஸ்கிரீம் வைப்பான். அடி ஒரு பண்ணு கடையில பாத்தீங்கன்னா அரை கிலோ கறி வைப்பான். அதே மாதிரி ஐஸ்கிரீம் பண்ணு வைப்பான், ஐஸ்கிரீம் வைப்பான், கொழுப்பு வேற வைப்பான், பன்னிக்கறி வைப்பான், அதுக்கு மேலே இலதலை வைப்பான், அதுக்கு மேலே இனிப்பை போடுவான், அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் போடுவான், அதுக்கு மேலே பண்ணை வைப்பான், அதுக்கு மேலே பன்னிக்கறி வைப்பான்.
ஓ!
இப்படியே வச்சு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ பண்ணு இருக்கு. அதை தின்னு போட்டு மறுபடியும் மறுபடியும் தின்னுட்டே தான் இருப்பான். திங்க அவனு திங்கறக்கே 3 மணி நேரம் செலவு பண்ணுவானுங்க. எத்தனை மணி நேரம்? 3 மணி நேரம் செலவு.
ம்.
திங்கறதுக்கு மட்டும் 3 மணி நேரம் செலவு பண்ணுவான். நாம 2 நிமிஷம் தின்னு போட்டு, நாம 2 நிமிஷம் மீறி பண்ண.
தின்னு 7 அப் குடிக்கிறதுங்க ஐயா. 7 அப், கொக்கோ கோலா குடிக்கிறது.
ஆமா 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 ஆமா. இல்ல இல்ல, அவன் நாமெல்லாம் சாப்பிடுறோம்னா 10 நிமிஷம் சாப்பிட்டு எந்திரிச்சிருவான். அவன் எந்திரிப்பா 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 7 மணி நேரம் தின்னுட்டே இருப்பான். ஒரு உலகத்திலே ஒரு ஒன்னா நம்பர் ஊதாரிகள் விபச்சாரிகள் மேற்கு நாட்டு மருத்துவர்.
ஆ.
அதை தான் சொல்றேன். ஆக மேற்கித்திய உலகத்தின் ஆராய்ச்சி ஐம்புலன்களை அடிப்படையாக கொண்டது. ஆகையால் அது அடிப்படையில் குறைபாடு உடையது. வாச சாஸ்திரம், சோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம் மேற்கத்திய நாகரிக படையெடுப்பினால் அநேகமாக அவனுக்கு தான் அழிச்சதே.
ஓ!
மேற்கத்தின் அவனுக்கு அழிச்சது எதை அழிச்சானுங்க? முதல்ல கட்டடக்கலையை அழிச்சானுங்க. அப்புறம் வந்து வானியல், நம்மகிட்ட இருக்க வானியல், அவன் விண்வெளிக்கெல்லாம் போயிடக்கூடாது, கட்டடம்லாம் கட்டக்கூடாது. அப்புறம் இங்க இருக்க கல்வி சாலைகள் போல் அழிச்சானுங்க. புரியுதா?
ஆமாங்க ஐயா.
குருகுல கல்வி அடியோடு அழிச்சானுங்க. அதாவது தவறான குருகுல கல்வி முறை, ரெண்டு குருகுல கல்வியும் இருக்குது. உண்மை உணர்ந்து சாதி பேதம் இல்லாமல் சொல்லிக் கொடுக்கிற கல்வி முறை, இன்னொன்று சாதி பேதத்தை அடிப்படை கொண்ட கல்வி முறை. இவன் என்ன பண்ணிட்டானா எல்லாத்தையும் அழிச்சு விட்டு போயிட்டான். அதனால அது நமது ஆயகலைகள் 64, அது பூரா ஆயகலைகள் 64, அட்டாங்க யோகம் 67, அட்டாங்க யோகம் 16, அட்டாங்க யோகம் 8, அப்புறம் வந்து அட்டமா சித்தி 8, மொத்தம் 80 கலைகள் நம்மகிட்ட இருக்கு. தமிழர்கள் கண்டுபிடிச்ச கலை 80 கலைகள். அதுல தங்கம் கிங்கம் வைரம் எல்லாமே வரும். தங்க பசுமை, அந்த பசு, இந்த எல்லாம் இரும்பு கிரும்பு ஏழு கட்டடம் எல்லாமே வந்தாச்சு. ஹை டெக்னாலஜி ஐஐடியே தமிழர்கள் கண்டுபிடிச்சது தான்.
ஓ!
ஐஐடியில இருக்கு இன்டர்நேஷனல் டெக்னாலஜி வந்து பாஸ்பரஸ் கண்டுபிடிச்சது, பாஸ்பரஸ் அந்த பஸ்பம் செந்தூரம் எல்லாம் கண்டுபிடிச்சானுங்க. பஸ்பம் செந்தூரம், நானோ டெக்னாலஜி, இரும்பு கிரும்பு, கண்ணுக்கு போடுற மை வரைக்கும் கண்டுபிடிச்சானுங்க. கண்ணுக்கு போடுற my my மையின்னு சாதாரண இல்லை, உலகத்திலே மையம் முதல் முதல் கண்டுபிடிச்சது தமிழர்கள் தான்.
my
ஏன்னா சாதாரண கரித்தூள் வந்து கண்ணை அறுத்துரும், கண்ணை குருடாக்கிறோம். அதே வந்து நம்ம கோடிக்கணக்கான துகளா மாத்தணும். கோடிக்கணக்கான துகளா மாத்தி கண்ணுக்கு வந்து மை போட்டு காமிச்சா குளிர்ச்சியா மாறிடுது. எப்படி மாறிடுது?
குளிர்ச்சியா மாறிடுது.
இங்க ஒருத்தனை செய்ய சொல்லுங்களா மக்கள், அமெரிக்காக்காரன் ஒருத்தனை செய்ய சொல்ல அந்த முண்டைகளுக்கு ஒன்றும் தெரியாது. இவன் கண்டுபிடிச்சிட்டான் எப்பவே. ஆக கண்ணு, அதனாலதான் பெண்கள் பார்த்தீங்கன்னா 100 வருஷத்துக்கு பெண்கள் வந்து தனக்குத்தானே மை தீட்டிக்குவாங்க. மை தயாரிக்க தெரியும். அந்த காலத்து பெண்களுக்கு மை தயாரிக்க தெரியும். செம்பு தகடு வச்சு பண்ணுவாங்க. செம்பு தகடு வைப்பாங்க. விளக்கெண்ணெய் வந்து திரி போடுவாங்க. பஞ்சு திரி போட்டு விளக்கெண்ணெய் வச்சு திரி ஏற்றி அதை பற்ற வைப்பாங்க. பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் அந்த பஞ்சு திரி வச்சு அந்த விளக்கு திரி இறக்கி வைப்பாங்க. அது பூரா கருப்பாய் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு இருக்கும். செம்பு தகடுல லேச விளக்கெண்ணெய் தடவி விட்டுருவாங்க. இந்த கறி அப்படியே கறி எரிஞ்சு எரிஞ்சு அந்த கறி கோடிக்கணக்கான துக்களா மாறிடும். சில பேர் கரிசனங்களி இருக்குல்ல, அந்த சாரையும் போடுவாங்க. கரிசனங்களி கேட்டு பிறகு அந்த கரிசனங்களி சாறை வந்து நினைச்சு அதை திரி போடுவாங்க. அது பயங்கரமான வேலை செய்யும். அது என்ன பண்ணும்? அதுவும் பயங்கரமான வேலை செய்யும். கரிசலாங்கண்ணி சாறு எடுத்து அந்த சாத்துல வந்து பஞ்சு நினைச்சிருவாங்க. பஞ்சு நினைச்சு அதை காய வச்சிருவாங்க. அதை காய வச்சு அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் விளக்கு போட்டு அந்த கரிசலாங்கண்ணி திரியை வந்து பற்ற வச்சு அதுல இருந்து கறி புகை மேலே போகும். அதை வந்து கிட்ட வச்சு ஒரு கண்ணாடி தகட்டுலையோ அல்லது வந்து செம்பு தட்டுலையோ வலிச்சு விளக்கெண்ணெய் தேடி ஏறி விடுவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டப்பான ஒரு 10 கிராம் 15 கிராம் சேர்ந்துரும். அதை கண்ணில் போட்டு பாருங்க, கண்ணு அப்படியே கண்ணில் இருக்கிற அழுக்கு கிழுக்கு எல்லாம் வெளியே கண்ணு அழகா இருக்கும், லட்சணமா இருக்கும். அதே கண்ணுக்கு மை அழகுன்னு பாடணும் அந்த காலத்துல. கண்ணுக்கு மை அழகு, புலவருக்கு பொய் அழகுன்னு பாடணும். சரி. ஆக வர வர மருத்துவமனைகளும் அதிகமாகும்போது மனிதனுக்கு மட்டுமின்றி விலங்குகளும் தாவரங்களும் முன்பு நாம் தோன்றி கேள்விப்படாத புதிய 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 நோய்களும் தோன்றுவதும் இயற்கையை நாம் உள்ளபடி புரிந்து கொள்வதன் சாபக்கேடுதான். இயற்கையை நாம் உள்ளபடி புரிந்து கொள்வதற்கான முதல் முயற்சி தான் இந்த புத்தகம். அதாவது இயற்கையை உள்ளபடி புரிந்து கொள்வதற்கான முதல் முயற்சி தான் இந்த புத்தகம். புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
ஏன் ஏன் எதிர்க்க துணிந்தோம் என்று சொன்னால், நம்ம புலன்கள் வந்து ஏழாம் அறிவு அடிப்படை கொண்டது.
புரியுதுங்கய்யா, புரியுதுங்க.
இவனுடைய வெள்ளைக்காரருடைய கல்வி முறை வந்து ஐந்தாம் அறிவு அடிப்படை கொண்டது. நம்ம கேள்வி வைக்கல, சாப்பாடு நிறுத்துற ராமா அப்படின்னு சொன்னா ஒரே ஓட்ட ஓடியே போயிருவான். சோத்துக்கு இல்லாத பாப்பான், சொன்னபடி கேட்பான். என்னது?
சோத்துக்கு இல்லாத ராமன் சொன்னபடி கேட்பான்.
சோத்துக்கு இல்லாத பாப்பான், சோத்துக்கு இல்லாத பார்ப்பான், சொன்னபடி கேட்பான். இன்னைக்கு சோறை நிறுத்தி பாருங்க, உலகத்துல எல்லாரும் டவுசர் கண்டுரு எல்லாத்துக்குமே.
ஓ!
நாம சோறை நிறுத்தியாச்சு இல்லையா? சோறை நிறுத்தி தான் இந்த பேச்சு பேசுறோம். சோத்தை நிறுத்திட்டா,
ஆமாங்க ஐயா.
சோத்தை நிறுத்தினாவே உங்களுக்கு அறிவு வந்துடும். சோத்தை நிறுத்தினாவே முறைப்படி நிறுத்த தெரியணும். சோத்தை முறைப்படி நிறுத்தணும். முட்டாள்தனம் பண்ண போற கேரளாக்காரி ஒரு பொம்பளை சேர்த்து போன மாதிரி சாக வேண்டியதுதான். அதெல்லாம் இங்க கிடையாது. சிஸ்டமேட்டிக்கா செய்யணும். நீர் திருவள்ளுவரால் பரிந்துரைக்கப்பட்ட நீர் மருத்துவத்தையும் ஜெர்மன் டாக்டர் பரிந்துரைத்த சரி குறைந்த உணவையும் ரெண்டையும் வைத்துக்கொண்டு வெங்கடேசன் சொல்லக்கூடிய அந்த சிஸ்டத்தை கரெக்டா படிச்சு மேல வந்து தான் நீங்க என்ன பண்ணணும், இந்த புலன்களை வந்து வென்றெடுக்கணும். ஏன்னா இதை விட்ட இயற்கையான வழி கிடையாது. இது வருமானம் வருமா, வருமானம் வருமா வராதவே ரெண்டாவது.
புரியுது.
இது வருமானம் வரும் எப்போ நீ நல்ல தேர்ச்சியா இருந்து ஒரு 10 வருஷம் ஆச்சுன்னா வருமானம் தானா வரும். எனக்கு நன்கொடை கொடுக்கறவங்களா வந்துட்டாங்க பாருங்க. இப்ப எனக்கு கேட்காம நன்கொடை கொடுக்குறாங்க. எனக்கு கேட்காமயே அது எப்படி நன்கொடை கொடுக்குறாங்க? என்னை கேட்காம இந்த ஆண்டு மட்டும், இந்த மாசம் மட்டும் 30,000 நன்கொடை வந்தாச்சு. நான் கேட்கவே இல்லை, அவங்களே போட்டாங்க. அவங்களே நான் வாங்கி இப்ப நான் பேசுறேன், அவங்களே கூட எப்படி கொடுத்தாங்க,
குடுத்துட்டாங்க. நிச்சயமாங்க.
எப்படி கொடுக்குறாங்க? கேட்கவே இல்லை, அவங்களே கொடுக்குறாங்க. மாசம் மாசம் கொடுக்குறாங்க. ஒருத்தர் 15,000 கொடுக்குறாரு, ஒரு 10,000 கொடுக்குறாரு, ஒருத்தர் வந்து லேப்டாப்பே வாங்கி கொடுத்துறாரு 30,000க்கு. என்ன நடக்கிற காரியம் அதெல்லாம்?
அருமைங்க ஐயா.
இதுதான், இது தானா நடக்கும். இதெல்லாம் வந்து எந்த இயற்கை அனுப்புது, இதெல்லாம் இயற்கைக்கு தெரியும். அவங்க உண்மையா பொய்ன்னு இயற்கை கண்டுபிடிச்சிரு. கெட்டிக்காரன் புழுகு 8 நாள்ல தெரிஞ்சு போயிடும். கெட்டிக்காரன் புழுகு
<laughs>
என்ன நல்ல முத்தம்மா சொல்றது புரியுதா?
ஐயா புரியுதுங்க, புரியுது.
புரியுதுங்க ஐயா.
நீங்க உண்மையா நேர்மையா இருக்கிறீங்க. அது கரெக்ட்டா கொண்டு போறீங்க. அதனால குடுக்குறாங்க.
ம்
நீங்க நிரூபிக்கிறீங்க.
ஆமா.
ஆ.
ம் அது கொடுக்கறவங்க யார்?
அதனால ஆ. ம்.
இன்ஜினியர் தான், சும்மா இல்லை. எல்லாம் இன்ஜினியர் படிச்சவங்க, எம்டெக் படிச்சவங்க, அவங்க தான் கொடுக்குறாங்க. சும்மா சாதாரண எம்டெக் படிச்சவங்க, எம்டி பிஇ படிச்சவங்க, அவங்க அரசு ஊழியராக இருக்கிறவங்க, அரசு சம்பளம் வாங்குறவங்க, அரசு பென்ஷன் வாங்குறவங்க தான், விளையாட்டு இல்லை.
ம். அதான், அதான், அதாங்க. கண்டிப்பா. ஆ.
சரியா? ஏன்னா ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளை வந்து முட்டாளாக்குனதே மேற்கு நாட்டு கல்விங்கிறது. அதனாலதான் நாம் இதை சொல்றோம். அப்ப வர வர மருத்துவமனை அதிகமாயிட்டே போகுது. அப்புறம் அது மட்டும் புது புது நோய்கள் வருது. நமக்கு மட்டும் இல்ல, விலங்குகளுக்கும் சேர்ந்து புது புது நோய் வருது. நீ என்னைக்கு வந்து வீட்டுக்குள்ள வந்து நாய் வச்சு கட்டிக்கிறீங்க, செயற்கை நாய் எல்லாம் இயற்கை நாய் கிடையாது. செயற்கை நாய் வாங்கி வீட்டை வச்சு கட்டிக்கிறதுங்க. செயற்கை மாடு, பன்னிக்குட்டி மாடை வாங்கி உண்மையான நாட்டு மாடு என்பது வேறு. இந்த செயற்கை மாட்டை வச்சுக்கிறது அது எப்ப பாரு வயிற்று வலி, அது இது வயிறு எரிவிட்டு போயிட்டே இருக்கும். நீ நாட்டு மாடை வச்சுன்னா கவலைப்படுத்த, அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரும், தண்ணி குடிக்கிறது, ஒழுங்கா 1/4 லிட்டர் பால் கறக்கும், அதை குடிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈவன் இந்த 15 லிட்டர் மாலை வாங்கி வச்சுக்கிறது, அது ஒழுங்கா நிக்கிறது இல்லை, போறது இல்லை, எப்ப பாரு வயிறு விட்டு தின்னு தின்னு பா பான்னு கத்திக்கிட்டு கரும்பு சத்தத்தை கேட்டாவே எரிச்சலா இருக்கு. நாட்டு மாடு கத்துனா அழகா இருக்கு, இது பார்த்தா பண்ணி கத்துற மாதிரி இருக்கு, பர்ரு பர்ருங்குது.
<laughs>
ஒரு காங்கேயங்காடையை கத்துச்சுன்னா அவ்வளவு அழகா இருக்கு.
ஆமாங்க.
இந்த காலை கத்து பாருங்க, எரிச்சலா இருக்கு.
அதுதான் இந்த காட்டு மிராண்டிகள் வேலை. ஆக வர வர அப்ப நான் புரிஞ்சுக்கணும். ஆக இயற்கை நாம் உள்ளபடி புரிந்து கொள்ளாததால் ஏற்பட்ட சாபக்கேடு. இயற்கையை நாம் உள்ளபடி புரிந்து கொள்வதற்கான முதல் முயற்சி தான் இந்த புத்தகம். மகாவீரர், ஜெயினர், இந்த புத்த பெருமான், இயேசு கிறிஸ்து, நபிகள் நாயகம், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் என்ற ராமலிங்க வள்ளலார் பரியந்தம் வரை பெரியோர்கள் சாத்தானை எதிர்த்து போரிட்டு இருக்கிறார்கள். எந்த இங்கதான் வருதுங்க சாத்தான். இப்ப நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் திருப்பி விடுறப்ப நானும் அப்படித்தான் சாத்தானை எதுக்குன்னு எவன் வந்து மருந்து மாத்திரை, அதாவது எவன் ஒரு மருந்து மாத்திரை கொடுத்து நல்லது பண்ண முடியாதுன்னு சொல்றானோ அவன் தான் உண்மையான மனிதனா இருக்க முடியும். மருந்து மாத்திரை வைத்து காப்பாற்ற முடியாது அப்படி சொன்னதுதான் அந்த 7 100 99ஆம் பக்கமும் 100ஆம் பக்கம் இருக்கிற டாக்டருக்கு உண்மை எழுதிட்டாங்க. அதே மருந்து மாத்திரை நோய் குணமாக்காது, சாப்பிட்டீங்கன்னா சங்கு தான் அவன் எழுதிட்டாங்க. ஆக ஆக வெற்றி பெற்றார்கள் என்றால் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஆக ராமலிங்க வள்ளலார் அவர்கள் கடைவிரித்தும் கொள்வார்கள் என்று காலம் வரும் என்று சொல்லிவிட்டு போயிட்டார். ராமலிங்க வள்ளலார் அப்படி சொன்னதாக சொல்லப்படுகிறது. காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டதாக சொல்றாங்க. சரி, இருக்கட்டும். சுவாமி விவேகானந்தர் மதுரை சொற்பொழிவில், அவரு சுவாமி மதுரை சொற்பொழிவில் கூறியது இங்கே குறிப்பிட்ட கடமைப்பட்டிருக்க. அதாவது பாருங்க, இது அவர் விவேகானந்தர் கூட தமிழ் மக்கள் தான் வரவேற்பு கொடுத்தாங்க. விவேகானந்தர் கூட தமிழ் மக்கள் தான் வரவேற்பு கொடுத்தாங்க. அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி வைக்கிற செலவே வந்து இந்த சேதுபதி மன்னர் தான் எடுத்துக்கிட்டதாக சொல்லப்படுது. சேதுபதி மகாராஜானா இங்க இது ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் அர்த்தம். அவர் தான் செலவெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க. அப்ப தெற்க வந்தாவே எவ்வளவு மரியாதை இருக்குது பாருங்க. தென்னாடு உடைவு சேவனையை போட்டு எந்நாட்டவருக்கு இறைவா போட்டுக்கிற மாதிரி தெற்க வந்துடணும் எல்லாருமே. தெற்க வந்து உண்மையை படிக்கணும். இந்த பிரதமர் இந்த லொட்டு லூசுக்காக நேர தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் பல்கலைக்கழகத்துல சேர்ந்து படிக்கணும். அவருடைய பாடத்திட்டமே பொய்யா இருக்குதுங்க. இப்ப பிரதமருடைய படிச்சாரே இல்லைன்னு அது பெரிய பிரச்சனைக்குரியது. எவ்வளவு பொய் நடக்குது பாருங்க. ஒரு பள்ளிக்கூடமே ஒரு டீ ஆத்திட்டு இருந்தாருக்கும் எப்படி காலேஜ் போயிருப்பாரு? கேட்டா நான் பள்ளிக்கூடமே போனது இல்லைங்கிறா, காலேஜே போனது இல்லைங்கிற, அப்புறம் எப்படி நீ சர்டிபிகேட் வச்சிருப்ப? அது மாட்டிட்டு முடிக்கிறாப்புல. எல்லாரும் போய், எத்தனை பேரும் போய், எத்தனை பேருமே
பொய் தாங்க ஐயா.
பொய் பொய்ங்க.
என்னையே அது என்ன ஒரு பிரதமர் வந்துட்டு இப்படி போய் பேசலாமா? இந்த டைரக்டா எழுத பாக்குறீங்க உண்மையாலே எது அடேங்க அப்பா. அப்போ இதுல இருந்து தெரிஞ்சுக்க திருடர்கள் எந்த வடிவத்தில் ஆங்க. அது மட்டும் இல்ல, பொய் சர்டிபிகேட் கொடுத்துட்டு வடநாட்டுல இருக்கிற அத்தனை பேருமே பொய் சர்டிபிகேட் கொடுத்து வெளிநாடு போய் வெளில மாட்டிட்டானுங்க. இப்ப எல்லாமே இப்ப இன்னைக்கு கூட பொய் செய்தியாளர் வந்திருக்குது, அத்தனை பொய் சர்டிபிகேட், பொய் ரயில்வேல இருக்கிற பல பேர் பொய் சர்டிபிகேட் கூட சேர்ந்துருக்கானுங்க. நம்மளை ஏமாத்துறானுங்க. நாம கஷ்டப்பட்டு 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 தேர்வு எழுதுனா நம்ம தற்கொலை பண்ணிக்கிறான். அவன் கஷ்டப்பட்டு நோகாம நோம்பி கும்பிட்றானுங்க. அவனுக்கு இருக்கிற அந்த வடநாட்டு இருக்கிற அத்தனை அதிகாரிகளும் ஊழல். பள்ளிக்கூடம் போகாதவனும் பள்ளிக்கூடம் போய் பாஸ் மார்க் வாங்காத போலி சர்டிபிகேட் கொடுத்துட்டு ரயில்வேல அதிகாரியா இருக்கான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மானக்கேடா இருக்குது. அப்புறம் எப்படி நீ இந்த கல்வியில என்னன்னு பாத்துங்க நீங்க. அப்ப யாரை ஏமாத்துறதுன்னு பாருங்க. அப்புறம் இந்த லட்சத்துல இருந்தா இந்த இந்தியா நாடு உருப்படுமான்னு பாருங்க.
ஒரு நீ இங்க பாருங்க, ஒழுக்கம் படிச்சிருக்கே இல்லையா அது வேற, பண்புடையார் ஒழுக்கமா இருக்கிறேன்னு கேள்வி. ஒழுக்கமா மக்களை ஏமாத்தாம திருடாம சேவை செய்யற அதான் கேள்வி. நீ இன்னும் வெள்ளைக்காரன் டிகிரி படிச்சேன்னா படிக்கட்டேன்னா நீ ஒழுக்கமா மக்களுக்கு சேவை செய்யற, அதுதான் அங்க முக்கியம். நல்லவர்கள் தான் நமக்கு நாட்டுக்கு தேவை தவிர இந்த மாதிரி வெள்ளைக்காரனுடைய பாடத்திட்டம் நமக்கு தேவையில்லை. அப்படி படிக்க அப்படி பார்த்தா எந்த ஐஏஎஸ் அதிகாரி சாமா, எந்த ஐஏஎஸ் அதிகாரி ஊழல் பண்ணாம இருக்கிறீங்க? எல்லா ஐஏஎஸ் அதிகாரி வீட்டுல கோடிக்கணக்கில் பணம் கிடக்குது. நல்லவன் 10 பேர் இருப்பான், அதோட சரி. இந்த சகாயம் மாதிரி ஏதோ ரெண்டு இடத்துல இருப்பாங்க, அவ்வளவுதான். அப்புறம் அத்தனை பேரும் நீதிபதிகளே இந்த லட்சணத்துல இருந்தா அப்புறம் அரசு அதிகாரிகள் இருந்தா எல்லாம் வெள்ளைக்காரனால் உருவாக்கப்பட்ட கல்வி முறை இப்படித்தான் இருக்கும். மானங்கெட்ட கல்வி முறை. 1960ல வெங்கடேசன் வந்து இந்த இவ பிஇ முடிக்கிறாரு. பிஇ முடிச்சுட்டு அரசு உடனே வேலை கிடைக்குது. ஆனால் உடனடியாக அவருக்கு லஞ்சம் வருதுங்க, மேடையில வந்து இந்த டேபிள்ல வந்து உழுகுது. உடனே என்ன பண்றாரு, இந்த கல்வியே வேண்டாம்னு சொல்லி போட்டு பதவி விலகிட்டு அப்படியே வடகுல நாட்டுக்கு போயிட்டாரு. இதெல்லாம் எங்கிட்ட நேரடியாக பேசினார் அவரு. அப்படின்னா 1960ல லஞ்சம் வருதுன்னா 1960ல எந்த காலம்னு பாருங்க. 70-80 வருஷத்துக்கு 1960ல லஞ்சம் வந்து உழுகுதுன்னா அப்புறம் அந்த நாடு எந்த நாசத்துல இருக்குன்னு பாருங்க.
ஆமாங்க.
அப்ப நல்லதே இந்த நாட்டுல நடக்கல, எல்லாம் இந்த வெள்ளைக்காரன் பண்ண வேலை தான். அயோக்கிய பயலுக அவன் தான் இந்த லஞ்சம் கொடுக்கறது, ஊழல் பண்றது, பெண்களை ஏமாத்துறது, நாட்டை ஏமாத்துறது, கொள்ளையடிக்கிறது, எல்லா அயோக்கியத்தனத்தையும் வெள்ளைக்காரன் பண்ணிட்டு போனவன் தான். அவன் திருட வந்தவனுக்கு அவன் எப்படியும் ஒழுக்கமா இருப்பான்? திருடவனோட நாட்டை கொடுத்து போட்டு நான் நாசமா போயிடுச்சு. நமக்கு நம்மகிட்ட இருக்கிற பண்பாடு உயர்ந்த நாகரிகத்தின் காரணமாக வந்தவனை வந்து நல்லவன் நினைச்சிட்டு கடைசியில் பார்த்தா வெள்ளைக்காரன் நல்லவன் நினைச்சா கடைசியில நாட்டையே நாசம் பண்ணிட்டு எல்லா சூறையாடிட்டு போயிட்டான். கற்பு கிற்பு ஒழுக்கம் பண்பாடு நாகரிகம் அத்தனையும் குடிதோண்டி புடைச்சிட்டு போயிட்டான் அவனுங்க. அதாவது இன்னைக்கு அந்த பாதிப்பு எல்லாரும் இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு வெண்ணையும் தேராது, ஒண்ணும் நடக்காது. புரியுதுங்களா? அதனாலதான் வெங்கடேஷ் ஸ்ட்ராங்கா அடிக்கிறார். சரி, முடிச்சுக்கலாம். மனித அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சுவாமி விவேகானந்தர் மதுரை சொற்பொழிவில் சொல்கிறார்கள், மகான்கள் வருவார்கள் போவார்கள், அந்த காலத்தில் தேவைக்கு ஏற்ப மாதிரி சமுதாயத்தை மாற்றியமைக்க முயற்சி செய்வார்கள். மேலும் நல்ல வழிகளிலும் கடமையிலும் செலுத்துவார்கள். இத்தகைய நிலை இல்லை என்றால் சமுதாயம் தொடர்ந்து வாழ்வது என்பது முடியாமல் போய்விடும். அவர் மதுரை வந்திருந்த பொழுது, அந்த காலத்துல மதுரை வந்திருந்த பொழுது அவர் சொல்றாரு, மதுரை சொற்பொழிவு சொல்றாரு, இந்த மாதிரி மகான்கள் வருவார்கள் போவார்கள், அந்தந்த காலத்தில் தேவைக்கு ஏற்ப சமுதாயத்தை மாற்றி அமைக்க நல்ல வழிகளிலும் கடமையிலும் செலுத்துவார்கள். இத்தகைய நிலை இல்லை என்று சொன்னால் சமுதாயம் தொடர்ந்து வாழ்வது என்பது முடியாமல் போய்விடும். சாத்தானின் மீது வெற்றி கொண்டவர்கள் எனக்கு தெரிந்தவரை ஆதிசங்கரரும் சித்தர்கள் மட்டுமே தான். நாம் இங்கதான் மனதை வைத்துக் கொண்டு அடக்கணும், இங்கதான் நாம பேசுறோம், சரியா? சித்தர்னா மனதை அடிப்படை கொண்டவன். இந்த மனதை வைத்துக் கொண்டு நாம் எந்த அளவுக்கு முன்னேறணும்னு பார்க்கலாம். அதாவது மனம் என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது மிகப்பெரிய அற்புதமான வலிமை உடையது. அதுக்கு நம்ம புரிய வைக்க வேணும், அதான் விஷயமே. தீய வழியிலிருந்து இந்த ஆடம்பரம், இந்த தின்னு கொழுக்கிறது, ஆடம்பரம் பண்றது, இதெல்லாம் அங்கிருந்து வரும். அந்த பிறவி நிலை, தின்னு இருக்கலாம், போயிருக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், அதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் அதற்கப்புறம் அந்த மந்த நிலை விட்டுட்டு மூணாவது நிலை வந்து வந்துடணும். மூணாவது நிலை தான் வந்து உடலை மனதை நேசிக்கின்ற நிலை. இப்ப நாம செய்யறது மூன்றாவது நிலை. இந்த மூன்றாவது நிலையில வந்து இந்த காசு கரும இதெல்லாம் தூக்கி எறிஞ்சு போட்டு வந்துடணும்.
இதெல்லாம் இருந்து உங்களை காப்பாற்ற முடியாதுங்க. கோடிக்கணக்கு கோடி ரூபா பணம் இருக்கலாம், நல்ல பழக்க வழக்கம் இருந்தா தான் உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்கான் எல்லா அரசு சாதாரண மக்கள் இருந்து எல்லாரும் வீடு வாசல் எல்லாம் சம்பாதிக்கிறான், அத்தனை பேரும் பணம் வச்சிருக்கான், பணம் இல்லாதன்னு கிடையாது. எவனை பார்த்தாலும் 500 ரூபா தாள் தான் வச்சிருக்கான். சாராய் கடைக்கு போனாலும் 500 ரூபா தாள், காய்கறிக்கு போனாலும் இப்ப நான் கூட வீட்டுக்காரி போனால் 500 ரூபா தாள் எடுத்து லிட்டராப்புல. அடே கொக்க மக்கா ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. 10 ரூபா தாளே பார்க்க முடியாது. அது வேற, இப்ப இது வேற வந்துருச்சு, பேடிஎம் டக்கு டக்குன்னு அமுத்த வேண்டி போயிடுச்சு. எல்லாம் 500 ரூபா. அப்ப பணத்தினால் நமக்கு ஆரோக்கியம் வரப்போறது இல்லை, நல்ல பழக்க வழக்கத்தால் தான் ஆரோக்கியம் வரும்.
ஆரோக்கியம் வரும்.
ஆரோக்கியம் வரும். கூட்டிட்டு மறுபடியும் நம்ம 4:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.